எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நான் யார் கூட இருக்கேன் பாருங்க, அம்மா கூட இருக்கேன். ரொம்ப ரொம்ப பிடிச்ச சந்திரலேகா அம்மா கூட இருக்கேன்.
Thank you so much. இது நம்மளுடைய எவ்வளோ நாள் கனவு, நம்ம மீட் பண்ணணும்.
கண்டிப்பா
அதுவும் உங்களை மாதிரிலாம் எனக்கு ஒரு அன்பான மக கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
நாங்க தான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுங்கம்மா உங்களை மாதிரி அம்மா கிடைக்கிறதுக்கு.
இல்லை, எவ்வளோ தூரத்துல இருந்து எங்கேயோ கரூரில் இருந்து பிறந்து வளர்ந்து இங்கே நம்மெல்லாம் ஒன்றாயிட்டு புக்கு மூலியமாக இன்ட்ரடியூஸ் ஆகிட்டு இன்னைக்கு ஸோ எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்தது, லாஸ்ட் டைம் வந்தது, என்னை வந்து பார்த்தது, சரஸ்வதி கூட மிஸ்டர் அசோகன் அவங்க ஹஸ்பண்டும் வந்திருக்காரு. அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா பெருமையாக இருக்கு, ரொம்ப பெருமையாக இருக்கு.
அம்மா இவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இன்னைக்கு நாங்கள் சென்னைக்கு சந்திரலேகா அம்மா எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச அம்மான்னு உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கணும் இவ்வளோ பிடிக்கணும்னு நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன்.
ஆமா,
அந்த அளவுக்கு எனக்கு அம்மாவை பிடிக்கும். நீங்கள் வந்து அம்மா வீடு மாதிரி நினச்சிட்டு உரிமையாக வரணும் அப்படின்னு கூப்பிட்டாங்க.
கண்டிப்பா எப்போ சென்னை வந்தாலும் இந்த அம்மாவை வந்து நீங்க பார்க்கணும்.
அதனால கண்டிப்பாங்கம்மா. அதனால அம்மா வீடு இருக்கிற உரிமையில இன்னைக்கு நான் வந்து ஒரு அவார்டு ஃபங்க்ஷனுக்காக தான் இன்டர்வியூ செலெக்ஷனுக்காக வந்திருக்கேங்கம்மா.
All the best. Saibaba ஆசீர்வாதத்தோடு நீங்கள் மேலும் மேலும் வரணும். நீங்கள் அந்த அவார்டு கண்டிப்பாக கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்கள் அதுக்கு you are fit for it. உங்களுக்கு அது கண்டிப்பாக கிடைச்சாகணும்.
உங்க வாய் முகூர்த்தம் பழிக்கணுங்கம்மா.
நீங்கள் அதுக்கு லாய்க்கு நீங்கள் உண்டு. எவ்வளோ பேரை முன்னுக்கு கொண்டு வந்திருக்கீங்க, ஏழையும் பார்க்காம. நான் தான் அந்த எதிர் வீட்டுக்கு குழந்தைகிட்ட சொல்லுவேன், அந்த வண்டிக்காரங்களை கூட கூப்பிட்டு இன்டர்வியூ போட்டு எல்லாரையும் ஏற்றி விடுவார். பணக்காரர், ஏழை, நடுத்தரம், வீட்டில் இருக்கிற வேலை செய்கிற ஆளுங்களெல்லாம் கூட அம்மா.
நம்மளால முடிஞ்சதுங்கம்மா.
ஆமாம், அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ பெருமை. அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவும் இருக்கும். உங்களை பற்றி நான் சொல்கிறதுக்கு வாயே இல்லை.
ஐயோ அப்படிலாம் இல்லைங்கம்மா, நீங்க நிறைய சொல்றீங்க.
இல்லை, you are great.
நீங்க தான் ரொம்ப கிரேட். இந்த வயசுல நீங்க வந்து இந்த அளவுக்கு வீட்டை மெயின்டைன் பண்ணி அப்படியே வீட்டுக்குள்ள நுழைஞ்சோடனே எனக்கும் எங்க வீட்டுக்காருக்கும் வந்து ஒரு கோவிலுக்குள்ள வந்த ஒரு ஃபீல் தான் இருந்துச்சுங்க.
இல்லை, அப்படிலாம் இல்லை, அது ஒரு ஹாபி.
அன்னைக்கு நாங்க வந்தப்பயும் அப்படிதான் அம்மா புலாவ் பன்னீர் எல்லாம் பண்ணி அப்படியே எங்களை அன்புல அப்படியே திணறடிச்சிட்டாங்க. இன்னைக்குமே வந்து அம்மா எங்களுக்காக ஒரு கட்லெட் பண்ணியிருக்காங்க. அந்த கட்லெட் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க இப்போ அம்மா. இருந்தாலும் அம்மா எப்படி அந்த கட்லெட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அம்மா நீங்க சொல்றீங்களாம்மா? எல்லாருக்காகவும் சொல்லி கொடுங்கம்மா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. கட்லெட்டு வந்து நான் கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணுவேன். நான் நார்த்துலலாம் இருந்ததுனால அந்த நார்த் ஸ்டைலில் கொஞ்சம் ரிச்சாக பண்ணுவேன். கட்லெட் நம்ம எப்பொழுதுமே சாப்பிட போகிறதில்ல, எப்போனா சாப்பிட போகிறோம். ஸோ நான் என்ன பண்ணுவேன், ஒரு 2 பேருக்கு உள்ள சொல்கிறேன், 2 பேருக்கும் 3 பேருக்கும் ஒரு 3 நடுத்தர உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுக்கணும். அது கூட மிக பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, கேரட், பீன்ஸு, பட்டாணி, பச்சை பட்டாணி இதெல்லாம் ஒரு சின்ன ஆவி போட்டும் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியே கூட சேர்த்துக்கலாம். வதக்கிட்டு சேர்த்து அதில் கரம் மசாலா நிறைய கொத்தமல்லி போடணும். நான் கொஞ்சம் ரிச்சாக இருக்கணும்னு முந்திரி பருப்பெல்லாம் போடுவேன். போட்டு எல்லாத்தையும் பிசைஞ்சு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மைதாவில் கொஞ்சம் கலக்கி அதை டிப் பண்ணி
காரத்துக்கு என்னங்கம்மா போடுவீங்க?
பச்சை மிளகாய் நிறைய போடுவேன், கரம் மசாலா உப்பு போட்டுருவேன், கரம் மசாலா போடுவேன்.
பச்சை மிளகாய், உப்பு போட்டுருவீங்க.
சில பேருக்கு புளிப்பு வேணும்னா ஒரு 1/4 டீஸ்பூன் எலுமிச்சம்பழம் வேணும். சில பேர் புளி ஆம்ச்சூர் மசாலா கூட போடலாம்.
எலுமிச்சம்பழம் இல்லைன்னா ஆம்ச்சூர் மசாலா கூட
அதை போட்டு நல்லா பரட்டி வச்சுட்டு டிக்கா மாதிரி பண்ணிவிட்டு மைதா மாவும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரும் மிக்ஸ் பண்ணி அதில் தோற்று எடுத்து பிரெட் க்ரம்ஸில் நல்லா திருவி டிக்கா மாதிரி நல்லா உருட்டி ஜஸ்ட் ஷாலோ ஃப்ரை. எண்ணெய் சாப்பிட விருப்பப்பட்டு சாப்பிட்றவங்க டீப் ஃப்ரையும் பண்ணலாம், எண்ணெயும் பொரித்து எடுக்கலாம்.
எண்ணெயில் பொரிச்சும் எடுத்துக்கலாம். இப்போ அம்மா வந்து அந்த ஃபஸ்ட்டு சொன்ன ஸ்டெப் எல்லாமே பண்ணி ரெடியாக வச்சுருக்காங்க.
வச்சுருக்கேன்.
அம்மா அடுத்ததாக வந்து ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறாங்க.
பன்னீர் சின்ன சின்னதாக கூட சேர்த்துப்பேன், ரிச்சாக இருக்கணும் அப்படின்னு பண்ணுவோம்.
அம்மா வந்து சமையல்ல நம்மளாம் கிட்டவே நிற்க முடியாதுங்க.
ஐயோ,
அந்த அளவுக்கு அவங்களுடைய வயசுல வந்து 70 வயசுக்கு மேலாச்சு.
இதெல்லாம் எங்கள்
நிறைய டிராவல் பண்ணி நிறைய கத்துட்டு இருக்காங்க. என்னால் முடிஞ்சது இன்னைக்கு ஒரு சின்ன கட்லெட் அம்மா கிட்ட நான் இன்னைக்கு செஞ்சு காட்ட சொல்ல போறேன். அவங்க வந்து நார்த்ல எல்லாம் நிறைய வருஷங்கள் இருந்ததால நார்த் இந்தியன் ரெசிபிஸ்லாம் நிறைய அம்மாவுக்கு அத்துப்படி.
கேட்ரிங் எல்லாம் அங்கேயே போனேன், கிளாஸஸ் எல்லாம் போனேன், அங்கேயே குக்கிங் கிளாஸஸ் எல்லாம் அங்கே நடத்தினேன். அதுக்கு பிறகு அப்படி ஒரு ஒரு ஊர்லேயே போய்
இங்க வந்து சென்னையில வந்து அம்மா செட்டில் ஆயிட்டாங்க. அம்மா பொண்ணும் அப்படிதான்.
அதுக்கு பிறகு தான்.
அம்மா பொண்ணு தனுஜாவும் குக்கிங்ல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ஆமாம் ஆமாம், என் பிள்ளைய பற்றியும் சொல்லணும். அவன் வந்து சரஸ்வதி மாதிரி ஊருக்கும் உலகத்துக்கும் உபதேசம் பண்ணுறவன், நிறைய பண்ணுவான்.
கண்டிப்பா.
அவனும் எனக்கு நிறைய கிராஃப்ட் எல்லாம் வாங்கி அனுப்புவான்.
அவங்க பையன் அவங்களும் வந்து வெளியில ஜாப்ல இருக்காங்க.
அவன் இந்தியன் ஆயிலில் இன்ஜினியராக இருக்கான். அப்புறம் ஆர்மிலையும் லெஃப்டினண்ட்டாக இருக்கான், லெஃப்டினன்ட் கர்னலாக இருக்கான். 2 குழந்தைகள் அவளுக்கு.
அம்மா வந்து ஐயாவோட இருந்தப்போ வந்து நிறைய ஊர்களுக்கெல்லாம் பயணம் பண்ணி நிறைய ரெசிபிஸ்லாம் கற்று வச்சிருக்காங்க. பொண்ணுக்கும் அந்த ட்ரைனிங் வந்து அம்மா கொடுத்துருக்காங்க. தனுஜாவும் ரொம்ப நல்லா சமையல் பண்ணுவாங்க. தனுஜாவும் லோக்கல்ல இருக்கனால அம்மாவை அடிக்கடி வந்து பார்த்துக்கிறாங்க, போய்க்கிறாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி வரும்போது இனிமே அம்மா வீட்டில் தான் தங்கணும்னு கண்டிஷன் போட்டாங்க.
கண்டிப்பாக நீங்கள்
அதனால வந்து அன்பு கட்டளை ஏற்று இன்னைக்கு நாங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம்.
இன்னைக்கு மாத்திரம் இல்லை, எப்போ வந்தாலும் நான் இங்கே இந்த ஊரில் இருந்தேன்னா கண்டிப்பாக வந்து என்கிட்ட தான் தங்கணும். இல்லை சாவியை கொடுத்துட்டு போகிறேன், நீங்கள் வந்து இருக்கலாம் ப்ளீஸ்.
கண்டிப்பா. சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷங்கம்மா, ரொம்ப சந்தோஷங்கம்மா,
நான் அந்த பொண்ணுக்கிட்ட கூட சொன்னேன், சாவியை கொடுத்துட்டு போகிறேன் எதிர் வீட்டில், நீங்கள் வந்து இருந்துட்டு அழகாக போட்டிட்டு நீங்கள் போ ப்ளீஸ்.
ரொம்ப சந்தோஷங்கம்மா. இந்த மாதிரி மனசு யாருக்குங்க வரும்?
எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் தான் முக்கியம்.
விகடனுக்கு தான் நன்றி சொல்லணும். என்னங்கம்மா, விகடன் மூலமா தான் நாங்க வந்து இணைஞ்சோம்.
ஆமாம், விகடனுக்கு நன்றி சொன்னேன். அவல் கிச்சன் கூட எழுதிருந்தீங்களா? அந்த 50 30 வெரைட்டி எழுதணுமே, அப்போ நம்மளுக்கு அறிமுகம் ஆகலை, ப்ளீஸு
ஆமா, எழுதணும். ஆமா ஆமா. நிறைய நட்புகள் எனக்கு வந்து விகடன் மூலமா தாங்க கிடைச்சது.
கிடச்சிது.
அம்மாவும் வந்து விகடன்ல கிடைச்ச நட்பு தான்.
ஆமாம், இனி அது நான் இருக்கிற வரைக்கும் நீங்கள் எனக்கு தான் வரணும் போகணும்.
கண்டிப்பா
எல்லாருமே நம்ம குரூப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா பண்ணுறாங்க. எனக்கு நெக்ஸ்ட் டைம் எல்லாரும் நம்ம ஒரு கெட் டுகெதர் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது.
கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா பண்ணலாங்கம்மா, பண்ணலாம். இப்போ வந்து நம்ம அந்த கட்லெட் போட்டுடலாமாங்கம்மா?
கண்டிப்பாக வாங்க. Thank you, thank you sir. வாங்க.
கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிட்டீங்கம்மா.
கொஞ்சம் தான் விட்டேன், ரொம்ப டீப் ஃப்ரை கிடையாது.
வேக வச்சு மசிச்ச உருளைக்கிழங்கு, வெஜிடபிள்ஸு எல்லாமே போட்டு அம்மா கட்லெட்க்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
இது கொஞ்சம் மைதா மாவும் இந்த மைதா மாவும் கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவரும் போட்டு பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன், கரைச்சி வச்சுக்கிட்டேன்.
ம். ஓ, கரைச்சி வச்சுக்கிட்டீங்க.
நல்லா கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ ப்ரெட்டை வாங்கி நல்லா பிரெட் க்ரம்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
ஓ, ரெடியாக வச்சுருப்பீங்க என்னம்மா?
நான் பிரெட் க்ரம்ஸு ப்ரெட்டை கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு தூள் பண்ணி அதையும் கொஞ்சம் வச்சுருப்பேன்.
ஆ வச்சுப்பீங்க.
இப்போ ரெடிமேடு பிரெட் க்ரம்ஸ் எல்லாம் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ கட்லெட்டுக்கும் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க.
இதில் எல்லாம் கரம் மசாலா, வெங்காயம் வதக்கிட்டு அதில் கேரட்டு, பீன்ஸு, உங்களுக்கு என்ன காய் வேணுமோ பொடியாக நறுக்கி போட்டு, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கேஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு நிறைய கொத்தமல்லி போட்டு நான் பன்னீரும் போட்டிருக்கேன்.
ம் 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 சரிங்கம்மா.
பன்னீர் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன்.
ம் ம்
இது எல்லாத்தையும் உருளைக்கிழங்கோட இதை நல்லா பைண்ட் பண்ணி சின்ன சின்ன கட்லெட்டாக போடு. உங்களுக்கு சைஸ் எவ்வளோ வேணாலும் இதில் வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ எல்லாம் இந்த மாடர்னாக அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க. அதை பாருங்கள், இப்படி தோத்து பிரெட் க்ரம்ஸில் அப்படி உருட்டிடணும்.
ம் ம்
உருட்டிட்டு அவ்வளோதான். இந்த டிக்கா மாதிரி பண்ணி அவ்வளோதான்.
ம் அம்மாவுக்கு கட்லெட் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸு.
நிறைய கட்லெட்னால் எல்லாருக்கும் எங்களுக்கு பிடிக்கும்.
அதான்.
சரி, கொஞ்சம் ரிச்சாகவும் தானே. நான் முந்திரி பருப்பு அது இதெல்லாம் போடுவேன்.
ம்
காரணம் எப்போவும் நம்ம கட்லெட் சாப்பிட போகிறதில்ல, எப்போனா நம்ம சாப்பிட போகிறோம்.
ஆ கண்டிப்பாங்கம்மா. அதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் அந்த டக்கு டக்குன்னு உருட்டிட்டு டக்கு டக்குன்னு டிப் பண்ணிட்டு அப்படியே பெரட்டிட்டு போடுறதுலேயே தெரியுதுங்கம்மா.
ஆமாம் ஆமாம், இது அப்படி டிக்கான்வாங்க. அப்படி இல்லை உங்களுக்கு நல்லா வரணும்னா ஒரு கட்டையிலையும் போட்டு இப்படி நல்லா உருட்டிட்டு சிம் பண்ணிவிடுமா.
ஆ ம் ம்
இது வெரைட்டி ஷேப் பண்ணலாம். இது ஒரு ஷேப்பு உங்களுக்கு சொல்லவா வேணும்?
ம் ம்
பஸ் அப்படிதான். இந்த மாதிரி கொஞ்சம் மன கட்டையில் கூட போட்டுட்டு நல்லா உருட்டி இதில் போட்டு அப்படி உருட்டி இந்த ஷேப்பும் பண்ணலாம்.
ம்
சி, இது ஒரு இந்த ஷேப்பு.
ஓ
அப்புறம் இப்போ வந்து நிறைய உங்களுக்கு இது கிடைக்குது, ஹார்ட் ஷேப்பில் கிடைக்குது.
ம் ம் ம்
நான் அதை காட்டுறேன், இது கொஞ்சம் பார்த்துக்கிறீங்களா?
சூப்பராக போட்டிருக்கீங்கம்மா.
சும்மா அப்படி ஒதுக்கிட்டா நம்மளுக்கு எண்ணெய் இல்லாமல் இருக்கும்.
ஓ
வச்சுங்களா? அப்படியே இந்த டிக்கா மாதிரி அப்படியே.
எண்ணெய் எல்லாம் நல்லா வடிஞ்சிரும்.
ஆமாம், நீங்கள் இது உங்களுக்கு கட்டர் வேணும்னா அப்படியே கட்டரில் ஷேப் எடுக்கலாம்.
சூப்பருங்கம்மா.
ஒரு ஹார்ட் ஷேப்பு.
ம்
இந்த சூடோடு நம்ம சாப்பிட உட்கார்றதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முந்தி நம்ம பண்ணோம்னா நல்லா சூடோடு நல்லாயிருக்கும்.
5 நிமிஷத்துக்கு முன்னாடி. ம்
கண்ட்ரோல் பண்ணுறவங்க டீப் ஃப்ரை பண்ண வேண்டாம், இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த ஏர் ஃப்ரை கூட வந்திருக்கு.
ஆ சரிங்கம்மா.
அந்த ஏர் ஃப்ரையில் உங்களுக்கு எண்ணெயே வேண்டாம்.
ம்
அந்த ஏர் ஃப்ரையரில் நீங்கள் கூட பண்ணலாம். அது கொஞ்சம் சூடாக பண்ணிவிட்டு சாப்பிடும்போது நம்ம எடுத்தோம்னா அழகாக வந்து எல்லாமே இப்போ அந்த ஏர் ஃப்ரையரில் ரொம்ப நல்லா வருது.
ம் ஆ சரிங்கம்மா.
உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அதை நீங்கள் பண்ணலாம்.
ம் பாருங்க, அம்மா டக்கு டக்குன்னு போட்டுட்டாங்க. அம்மா நமக்காக முந்திரியெல்லாம் வச்சு கார்னிஷ் பண்ணி சூப்பராக கட்லெட் ரெடி பண்ணிட்டாங்க பாருங்கள்.
எப்படி கரூர் போக போகிறேன்?
கண்டிப்பாக கரூர் வரீங்க ஒரு நாள்.
என்னை பாபா அமுச்சு வச்சாருன்னா வந்துடுவேன்.
கண்டிப்பாக நான் வந்தே கூட்டிகிட்டு போகிறேங்கம்மா, நீங்கள் வரேன்னு சொல்லுங்கள்.
இல்லை இல்லை, வரேன் வரேன்.
பாருங்கள், அம்மா இலையெல்லாம் வாங்கி ரெடியாக வச்சுருக்காங்க எங்களுக்காக.
இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கமும் செவந்துடணும் என்னங்கம்மா?
ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்தால் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ம்.
எண்ணெய் கூட பாருங்கள், ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு மேலே போடல இந்த 7, அவ்வளோதான்.
அவ்வளோதான், 7 கட்லெட் பண்ணியாச்சு இதுலேயே.
ஆமாம், சூடாக சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நல்லாயிருக்கும்.
ம், சரிங்கம்மா, ரொம்ப தேங்க்ஸுங்கம்மா.
ஓ,
நாங்கள் கேட்டோன்னே செஞ்சு காட்டிட்டீங்க, ரொம்ப தேங்க்ஸுங்கம்மா.
அதனால் என்ன ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வாங்க,
அம்மா எங்களுக்காக உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு ஒரு மசாலா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஒரு கூட்டு பண்ணியிருந்தாங்க. சாதம் சூடாக இருந்துச்சுங்க. அப்புறம் வத்த குழம்பு கேட்கவே வேண்டாம், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் ஃபைனலாக அம்மா ஒரு ஸ்வீட்டும் கொடுத்தாங்க, அதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. பால் கொழுக்கட்டை டைப்பில், ஆனால் வந்து அந்த கிரேவி வந்து ரசமலாயில் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அரிசி மாவு வச்சு தான் அந்த உருண்டைகள் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த ஸ்வீட்டும். அப்புறம் அம்மா வீட்டு வாசலில் பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒரு கோலம் போட்டிருக்காங்க பாருங்களேன். அம்மாவுக்கு வந்து இந்த வயசுலேயுமே எவ்வளோ ஆர்வம் இருந்திருக்கு. அப்போ வந்து அவங்களோட வயசில் எப்படியெல்லாம் வீட்டை வச்சுருந்துருப்பாங்க அப்படின்னு நம்மளால் நினச்சி பார்க்க முடியுதுங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது அப்படியே வீட்டுக்குள்ளே நுழையும் போதே அப்படியே கோவிலுக்குள்ளே நுழையிற மாதிரி தான் இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா. நான் இதையெல்லாம் அப்படியே வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். எங்கள் வீட்டில் அவரும் அம்மாவும் வந்து வந்தோடனே பேசிகிட்டு இருந்தாங்க. புதுசாக பார்க்குற மாதிரியே இல்லை அப்படின்னாரு எங்கள் வீட்டில். ரொம்ப நல்லா பேசினாங்க அம்மா அப்படின்னு எங்கள் வீட்டில் அவரும் சொன்னாருங்க. அங்கங்கே அங்கங்கே எல்லா பக்கம் திரும்பின பக்கம் எல்லாமே வந்து அம்மா அலங்கார பொருட்கள் தான். அது சாய்பாபா, அம்மன் எல்லாரையும் வந்து விதவிதமாக அம்மா அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. இது எல்லாத்தையுமே இதுக்கு முன்னாடி டைம் நான் சென்னை வந்தப்போ உங்களுக்கு நான் வீடியோவாகவும் கொடுத்துருக்கேன். அம்மாவோட பொண்ணு தனுஜாவோட கைவண்ணமும் அங்கங்கே இருந்துச்சுங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் அவர் கைலாஷ் போயிட்டு வந்த அனுபவம், 3 முறை கைலாஷ் போயிருக்காருங்க. அது எல்லாத்தையுமே வந்து அம்மா கூட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அந்த நைட்டு நாங்கள் 3 பேருமே ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டில் அவருக்குமே வந்து அம்மாவை சந்தித்தது மனசுக்கு ரொம்ப மகிழ்வாக இருந்துச்சுங்க. அம்மா மாதிரியான நல்ல உள்ளங்களோட நட்பெல்லாம் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக நாங்கள் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணுங்க இந்த நேரத்தில். Thank you, thank you அம்மா, I love you அம்மா.
நீங்கள் வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். திருப்பி திருப்பி நீங்கள் வரணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பு, சரஸ்வதி ஃப்ரெண்ட்ஷிப்பு எனக்கு எப்போவுமே நீடிக்கணும். I love her.
ஒரு பொண்ணு அம்மா வீட்டுக்கு போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் தாங்க இருந்துச்சு எனக்கு. அம்மா எங்களை நல்லா கவனித்து நல்லா மரியாதை பண்ணி அனுப்புனாங்க. அப்புறம் அவங்க தோட்டத்தையுமே வந்து கிளம்பும்போது சுற்றி காட்டினாங்க. அதையுமே ஒரு ஜெட் ஸ்பீடில் உங்களுக்கும் காட்டுறேன் வாங்க.
சுண்டை செடி ரீனா தான் கொண்டு வந்து கொடுத்தா, செடியை கொடுத்தா.
ஓ, சுண்டைக்காய் செடி சூப்பர், சூப்பருங்கம்மா. பிரண்டை கூட வச்சுருக்கீங்க, பரவாயில்ல.
பெரண்டை இருக்குது, பெரண்டை இருக்குது. இது சிவனுக்கு ரொம்ப விசேஷம்.
இந்த பூ எனக்கு வேணும்னு உடனே அம்மா பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மரத்துக்கு பேர் தெரியல, ஆனால் சிவனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உகந்த பூ அப்படிங்கிறத மட்டும் சொன்னாங்க. இதை நான் கரூர் கொண்டு வந்தப்போ எங்கள் வீட்டில் லதா வந்து இதை திருவாத்தி மரம்னு சொல்லுவாங்கக்கான்னு சொன்னாங்க. உங்களுக்கு யாருக்காவது இது பேர் தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
அம்மா ரம்பை செடியிலேருந்து ரம்பை இலை எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் இது வந்து ஒரு வகையான வெங்காயம் மாதிரி இருக்கும், இதில் வெள்ளை வெள்ளையர்னு பூக்கும் அப்படின்னு சொல்லி அந்த செடியும் எனக்கு கொடுத்தாங்க. அதையும் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டேங்க. இப்படி எல்லாத்தையுமே அம்மா காட்டினாங்க. இந்த பவளமல்லி மரம் மட்டும் கமலஹாசன் அவங்க அண்ணி வச்ச மரம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் காட்டினாங்க. அப்பார்ட்மெண்ட்டில் கூட இந்த அளவுக்கு செடி வச்சு இதையெல்லாம் தண்ணி ஊற்றி பராமரிக்கிறதாகவும் அம்மா சொன்னாங்க. கிரேட் அம்மா. சிவனுக்கு உகந்த பூன்னு சொன்னாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி தான் அந்த பூவை அங்கே பக்கத்தில் காட்டாமல் விட்டுட்டேன், அதான் காட்டுறேன் பாருங்கள். இன்றைக்கி அம்மா வீட்டுக்கு வந்துட்டு இந்த கட்லெட் recipe அம்மா உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தாங்க, செஞ்சும் காட்டினாங்க. நாங்கள் சாப்பிட்டும் பார்த்துட்டோம். அம்மா சூப்பருங்கம்மா, அம்மா ரொம்ப நல்லா இருக்குங்கம்மா, ரொம்ப அருமையாக எங்களுக்காக ரெடி பண்ணி கொடுத்துருக்கீங்க.
நல்லா இருந்தா சந்தோஷம். Thank you, thank you, thank you, thank you. எனக்கும் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்தது இவ்வளோ வருஷம் பொறுத்து நம்ம மீட் பண்ணோம். இன்றைக்கி தான் பாபா அமைச்சிருக்காரு நம்மளுக்கு.
கண்டிப்பாக நானும் எங்கள் வீட்டில் அவரும் வந்து அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அம்மா கையால் சமைச்சதையெல்லாம் நாங்கள் சாப்பிட்டுட்டு இப்போ நான் வெளியில் ஃபங்க்ஷனுக்கு போகிறேங்க.
Thank you, so nice,
நான் என்ன ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் என்ன எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு அம்மாவோட கட்லெட் எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் எல்லாரும் சொல்கிறீங்க, அம்மாவுக்கு வந்து கமெண்ட் பண்ணுறீங்க.
thank you.
Thank you.
ம்.
எங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச அம்மா உங்களுக்கும் பிடிச்சிருக்காங்க தானேங்க. இந்த அம்மாவோட அன்பை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்களும் கண்டிப்பாக கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். பாய். Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.